அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை. சமஸ்கிருத பண்டிதர் பண்டிட் பிரகாஷ் வீர் சாஸ்திரி அவருடைய பிறந்த தினம் இன்று. பல மொழி பண்டிதர்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் தமிழில். பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், அயோத்திதாசர், வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில். அதுபோல் சமஸ்கிருதத்தில் பண்டிதர் பண்டிட் பிரகாஷ் வீர் சாஸ்திரி. இவர் வந்து தலை சிறந்த சமஸ்கிருத பண்டிதர், பேச்சாளர், ஆரிய சமாஜத்தின் பிரபல தலைவராகவும் இருந்திருக்கிறார். பண்டிட் பிரகாஷ் வீர் சாஸ்திரி உத்தரப்பிரதேசத்தில் அன்றைய முதாராபாத் அல்ல முராதாபாத் ரெஹாரா அப்படின்ற ஒரு ஊர்.